ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் இந்த நாட்களிலே கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள், மரணம், தியாகங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போனது அது பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவபலனாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படி கல்வாரி சிலுவை இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளையும் மரணங்களையும் நாம் தியானிக்கும் பொழுது அது நமக்கு பலன் செய்கிறதா இருக்கிறது. ஆகவே இங்கு ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டபடினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி, ஏன் இயேசு கிறிஸ்து இந்த பாடுகள், இந்த சோதனைகள் எல்லாம் சகிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் பாடுபட்டு சோதிக்கப்படுபடியினால யாரெல்லாம் அப்படிப்பட்ட பாடுகள் வழியாக வருகிறார்களோ, யாரெல்லாம் அப்படிப்பட்ட சோதனைகள் வழியாக வருகிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறபடினாலே அவர் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவர் அந்த நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். அவர் சோதிக்கப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறொரு சோதனை நேரிடுவதில்லை என்று ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது இவ்வண்ணமாய் நாம் வாசிக்கிறோம். அவர் சோதனையை தக்கத்தக்கதான தாங்கத்தக்கதான திராணியை கொடுக்கிறார். அந்த சோதனை தப்பித்துக் கொள்ளுகிற போக்கை உண்டாக்குகிறார் என்றெல்லாம் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்தபடி அவர் நம் நமக்காகவே அவர் சோதிக்கப்பட்டார். நமக்காகவே பாடுகளின் வழியாக ஊடுருவி சென்றார். அதன் மூலமாக நமக்கு உதவி செய்கிறார். அவரும் பாடுகளை ஜெயித்ததினாலே, சோதனைகளை ஜெயித்ததினாலே, யாரெல்லாம் பாடுகள் மத்தியிலும் உபத்திரவங்கள் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் சோதனைகளின் மத்தியிலும் துயரப்பட்டு நிற்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் பாடும் உபத்திரவங்களுமா இருக்கிறது என்று சொல்லி கலங்கி நிற்பீர்களானால், ஆண்டவர் இந்த பாடுகளையும் இந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் சோதனைகளுக்கு மத்தியிலும் அவர் நம்மை விடுவிக்கும்படி, நம்மை பாதுகாக்கும்படி அவர் ஏற்கனவே பாடுபட்டிருக்கிறார், நமக்காக சோதிக்கப்பட்டிருக்கிறார். எப்படி மனுக்குலங்கள், மன மனிதர்கள் ஒவ்வொருவரும் பாடுகளுக்கு மத்தியில இயேசு கிறிஸ்து அவர் பட்ட பாடு மூலமா அந்த பாடுகளிலிருந்து தப்பிக்கொள்ளுகிற போக்கை, அந்த பாடுகளிலிருந்து எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கிற வழிகளை அவர் சொல்லிக் கொடுக்கும்படியாக அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்தின் பாடுகள் கொஞ்ச காலம், ஆனால் அந்த பாடுகளையும் அந்த சோதனையையும் சகிப்பதற்கான பலனை ஆண்டவர் கொடுப்பார். அவைகளிலிருந்து தப்பிக்கொள்ளுகிறதான போக்கையும் அவர் நமக்கு உண்டாக்கி தருவார். அதற்காகத்தான் சிலுவையில இயேசு பாடுகளை ஏற்றுக்கொண்டார். பாடுபடுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவங்க அந்த பாடுகளில் இயேசு நமக்கு உதவி செய்வதற்காக அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய பாடும் மரணமும் நமக்கு உதவி செய்வதற்காக நாம் பாடுபடும் பொழுது, சோதிக்கப்படும் பொழுதெல்லாம் அந்த சோதனைகளிலே அவர் ஜெயித்தவர். அந்த சோதனை எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு பக்கத்திலிருந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவே அவர் பாடுபட்டு சோதிக்கப்பட்டார். ஆகவே ஒருவேளை நாளிலும் சோதனை காரியங்களிலே இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அண்ட சராசரம் அவருக்கு அவரால் படைக்கப்பட்டிருக்க அவர் இப்பொழுதும் உங்களுக்கும் எனக்கும் சோதனை காலங்களிலே, பாடுகளின் காலங்களிலே உதவி செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆகவேதான் இயேசு இப்படிப்பட்ட பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். நாம்.